Welcome to T N Job Updates. T N Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். T N E A ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட ரவுண்டு ஷெட்யூல் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது மூணு ரவுண்டாக பிரிச்சிருக்காங்க. யார் யார் எந்தெந்த ரவுண்டில் வர்றீங்க அப்படிங்கிறதும், எந்தெந்த டேட்டில் உங்களுக்கான கவுன்சிலிங் நடக்கும், அதாவது நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் எந்த டேட்டில் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதையும் வந்து ஷெட்யூல் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றின முழு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நீங்கள் முதல் முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட ஆதரவு தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது எப்பொழுதும் போல் ரேங்க் லிஸ்ட் வந்து ரிலீஸ் ஆயிருச்சு. ரேங்க் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் மூணு ரவுண்டாக பிரிப்பாங்க. அதையுமே வந்து தற்பொழுது பிரிச்சுட்டாங்க. இப்போ வந்து ரவுண்டு ஒன்றை பார்க்க போகிறோம். ரவுண்டு ஒன்றில் பார்த்தீங்கன்னா இரநூறு கட் ஆஃப்லேருந்து, அதாவது முதல் கட் ஆஃப்லேருந்து நூற்றி எழுபத்தி ஒம்போதாவது கட் ஆஃப் வரைக்கும் ரவுண்டு ஒன்றில் வர்றாங்க. அதாவது கட் ஆஃப் படி சொல்கிறேன். ரேங்க் படி பார்த்தோம் அப்படின்னா முதல் ரேங்க்லேருந்து முப்பத்தி ஒம்போதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ரேங்க் வரைக்கும் ரவுண்டு ஒன்றில் வர்றாங்க. அதாவது முதல் ரவுண்டில் வர்றாங்க. இவங்களுக்கான சாய்ஸ் ஃபில்லிங், அதாவது இவங்களுக்கான கவுன்சிலிங்கான டேட் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இவங்களுக்கான கவுன்சிலிங் டேட்டு. இந்த டேட்டில் தான் வந்து நீங்கள் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போகிறீங்க. மொத்தம் வந்து மூன்று நாட்கள் வந்து பதினாலாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த மூன்று நாட்களும் உங்களுக்கான நாட்கள். நீங்கள் அன்றைக்கி தான் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போகிறீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரவுண்டு டூ, ரெண்டாவது ரவுண்டு. இவங்க வந்து நூற்றி எழுபத்தி எட்டு புள்ளி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாவது கட் ஆஃப்லேருந்து நூற்றி நாற்பத்தி மூணு புள்ளி ஜீரோ எண்பத்தி அஞ்சாவது கட் ஆஃப் வரைக்கும் ரவுண்டு டூவில் வர்றாங்க. ரேங்குன்னு பார்க்க போனால் முப்பத்தி ஒம்போதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறாவது ரேங்க்லேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி பத்தாவது ரேங்க் வரைக்கும் ரவுண்ட் டூவில் வர்றாங்க. இவங்களுக்கான கவுன்சிலிங் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கவுன்சிலிங் ஆனது நடக்கும். இந்த டேட்டில் வந்து நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். அதாவது மொத்தமாக மூன்று நாட்கள் வந்து ரவுண்டு டூக்கு நடக்கும். ஒவ்வொரு ரவுண்டுக்கும் தனித்தனியாக மூணு நாள் வந்து கவுன்சிலிங் நடக்கும். அதே போல் தான் இந்த ரவுண்டு டூக்கும் இந்த மூன்று நாட்களில் வந்து நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணணும். அடுத்தபடியாக ரவுண்டு த்ரீ, மூணாவது ரவுண்டு பார்த்தீங்கன்னா கட் ஆஃபு நூற்றி நாற்பத்தி மூணு கட் ஆஃப்லேருந்து எழுபத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு, அதாவது லாஸ்ட் கட் ஆஃப் எழுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு கட் ஆஃப் வரைக்கும் ரவுண்டு த்ரீல வர்றாங்க. ரேங்க்னு பார்க்க போனால் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி பதினோராவது ரேங்க்லேருந்து ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது ரேங்க் வரைக்கும் ரவுண்டு த்ரீல வர்றாங்க. அதாவது லாஸ்ட் ரேங்க், அதாவது ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஒம்போதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்போதாவது ரேங்க் வரைக்கும் ரவுண்டு த்ரீல வர்றாங்க.
உங்களுக்கான டேட் ஷெடியூல் பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் டேட்டு ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் உங்களுக்கான கவுன்சிலிங் டேட்டு. இந்த தேதிகளில் உங்களுக்கு வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம். மொத்தமாக மூன்று நாட்கள் வந்து நடக்கும். கடைசி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட சாய்ஸ் ஃபில்லிங் கவுன்சிலிங் எல்லாமே வந்து முடியுது. இதை வந்து T N E A, அதாவது தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இவங்க வந்து இந்த ஷெடியூலை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கட் ஆஃப் ப்ளஸ் ரேங்க் வந்து என்ன அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். அதே போல் உங்களோட ரவுண்டு, எந்த ரவுண்டில் நீங்கள் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த டேட்டில் தான் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போகிறீங்க. இப்போ எல்லாமே வந்து நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். இனி வந்து தெளிவாக வேண்டியது என்ன அப்படின்னா வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறது எப்படி, அதுக்கப்புறம் சாய்ஸ் ஃபில்லிங்கில் எப்படி வந்து நம்ம சாய்ஸை வந்து வைக்கணும், ஆர்டர் ஆஃப் சாய்ஸை வைக்கணும் அப்படிங்கிறதுல வந்து நீங்கள் தெளிவாக இருக்கணும். எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் தெளிவாக எப்படி வந்து காலேஜை வந்து எந்தெந்த காலேஜை வந்து டாப்பில் வைக்கணும், எந்தெந்த காலேஜை வந்து லாஸ்ட்டில் வைக்கணும் அப்படிங்கிறது முதற்கொண்டு அனைத்து விஷயத்தையும் வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு புரிஞ்சு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறப்போ தான் வந்து உங்களோட காலேஜை ஆர்டரில் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் நீங்கள் இருக்காதீங்க. இப்போ உள்ளேருந்தே நம்ம எந்தெந்த மாதிரியான காலேஜ், எந்தெந்த மாதிரியான கோர்ஸை வந்து டாப்பில் வைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அதே போல் ஒரு நோட் எடுத்து ஒரு பேனா எடுத்து எழுத ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் இந்த ஆர்டரில் தான் வைக்க போகிறேன், நான் இந்த ஆர்டரில் தான் வைக்க போகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக இருந்தால் மட்டுமே சாய்ஸ் ஃபில்லிங்கில் நீங்கள் வந்து நினச்ச காலேஜை நினச்ச கோர்ஸை வந்து எடுக்க முடியும். கண்டிப்பாக இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீங்கள் வந்து T N E A Tamil Nadu engineering admission ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீங்கள் காலேஜை சூஸ் பண்ணி கல்லூரிகளுக்கு போய் சேர என்னோடய வாழ்த்துக்கள். ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி பண்ணுறது, எந்தெந்த மாதிரியான காலேஜை வந்து ஃபஸ்ட்டில் வைக்கணும், ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து எந்தெந்த மாதிரியான காலேஜை வந்து ஃபஸ்ட்டில் வைக்கணும் அப்படிங்கிறத முதற்கொண்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது டிஎன் ஜாப் அப்டேட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.